மதுபோதையில் கல்லூரி பேருந்தை கடத்திய மாணவர்கள் நிர்வாக சீர்கேடு என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் ஆதங்கம். ஆலங்குடியில் செயல்பட்டு வரும் ஒரு தனியார் கல்லூரிக்கு சொந்தமான பேருந்தை அந்த கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் 2 பேர் மதுபோதையில் எடுத்துச் சென்று அறந்தாங்கி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி அருகில் நிறுத்திச் சென்றதால் பரபரப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியில் தனியார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இயங்கி வருகிறது. இந்நிலையில் இந்த கல்லூரிக்கு சொந்தமான பேருந்து ஒன்றை அக்கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் 2 பேர் மது போதையில் கல்லூரியிலிருந்து பேருந்தை எடுத்துக்கொண்டு அறந்தாங்கி வரை ஓட்டி வந்துள்ளனர். அவர்கள் ஓட்டி வந்த பேருந்து அறந்தாங்கி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி அருகில் டீசல் இல்லாத காரணத்தால் நின்றுவிட்டது. இதை அறிந்து கொண்ட அந்த 2 மாணவர்கள் உடனடியாக பேருந்தை அங்கேயே விட்டுவிட்டு அவர்கள் மட்டும் இறங்கி சென்று விட்டனர். மேலும் மாலை நேரத்தில் பள்ளி விடும் நேரத்திற்கு முன்பாக மதுபோதையில் தனியார் கல்லூரி பேருந்து எடுத்து வந்த கல்லூரி மாணவர்கள் டீசல் இல்லாத காரணத்தால் நிறுத்திவிட்டனர். இல்லையென்றால் ஏதாவது உயிர் சேதம் மற்றும் அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்க கூடும் என்றும், மேலும் இவர்கள் மதுபோதையில் ஆலங்குடியிலிருந்து அறந்தாங்கி வரை பேருந்தை ஓட்டி வந்ததும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மது போதையில் தனியார் கல்லூரியில் படிக்கும் மாணவர்கள் 2 பேர் கல்லூரிக்கு சொந்தமான பேருந்தை எடுத்து வந்து அறந்தாங்கியில் நிறுத்திவிட்டு சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொதுமக்கள் கூறியது, மதுபோதையில் கல்லூரி வளாகத்தில் சுற்றித் திரியும் மாணவர்கள் கண்டு கொள்ளாத நிர்வாகம். இதுபோல் மற்ற கல்லூரிகளிலும் நடைபெறாமல் இருப்பதற்கு கல்லூரி நிர்வாகத்தின் மீது மாவட்ட நிர்வாகம் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் வேண்டுகோள்.